வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக இலங்கையில் ஒரு நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது, அரசியல் அதிகாரத்தின் வர்க்க மாற்றம். டிபிஎஸ் ஜெயராஜ் அவர்கள் எழுதிய நூலை முன்னாள் தினக்குரல் ஆசிரியர் தனபாலசிங்கம் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். ஏனெனில் இது உண்மையில வர்க்க மாற்றமா இல்லையா என்பது இரண்டாவது பிரச்சனை. இந்த கட்டுரைகள், பல கட்டுரைகளை நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு சில கட்டுரைகள் LONDON TAMIL TVயில் நாம் தனபாலசிங்கத்தின் அனுமதியுடன் அதனை நான் குரல் கொடுத்திருக்கிறேன். மிக முக்கியமான கட்டுரைகள். ஆகவே இது இந்த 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 நூலினுடைய முக்கியத்துவம் தற்பொழுது ஏன் இப்ப அனுரகுமார திசாநாயக்கா உண்மையிலேயே அரசியல் அதிகாரத்தின் வர்க்க மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரா? இப்பொழுது தேர்தலில் வென்றதன் மூலம் ஜேவிபி அந்த ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டதா என்பது தொடர்பான பல விடயங்கள் இருக்கின்றன. இந்த கட்டுரை தொகுப்பை டிபிஎஸ் ஜெயராஜ் அவர்களுடைய கட்டுரைகளை மொழிமாற்றம் செய்த தனபாலசிங்கம் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் மிஸ்டர் தனபாலசிங்கம்.
வணக்கம்.
சரி, இப்ப இந்த நூலினுடைய முக்கியத்துவம் என்ன?
இந்த நூலினுடைய முக்கியத்துவம் ஜெயராஜ் அவர்கள் அவருடைய பத்திரிகை துறை அனுபவமே 45 வருடங்களுக்கு அதிகமாக இருக்க வேண்டும். அவர் பல பல கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதி வந்திருக்கிறார் பல வருடங்களாக. ஆனால் அவருடைய கட்டுரைகளை இந்த தருணத்தில் போடுவதன் முக்கியத்துவம் என்றுதான் நீங்கள் கேட்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவருடைய ஆக்கங்கள் இன்றைய TAMIL அரசியல் சூழ்நிலையிலே, TAMIL அரசியல் ஒரு தரிகட்ட நிலையில், ஒரு அடுத்த உள்நாட்டு போரின் முடிவுக்கு பின்னர் TAMIL மக்களுடைய உரிமை போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர ஒரு நடைமுறை சாத்தியமான முறையில் இன்றைய உலக உள்நாட்டு நிலவரங்களுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு இசைவான முறையிலே நடைமுறை சாத்தியமான வழிமுறையிலே அதுக்கு ஒரு பாதையை காட்டுவதற்கு இயலாததாக TAMIL அரசியல் கட்சிகள் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அவருடைய எழுத்துக்கள் குறிப்பாக TAMIL தேசிய இன பிரச்சனை பற்றியும் TAMIL அரசியல் கட்சிகள் பற்றியும் அதை தென்னிலங்கை அரசியல் கட்சிகள் அணுகுமுறைன்ற முறைகள் பற்றியும் அவர் பல கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரைகள் தமிழில் வர வேண்டும் ஏனென்றால் இன்று TAMIL மக்களுக்கு ஒரு சிந்தனை தெளிவு அவசியமாகிறது. அவர்களுக்கு உள்நாட்டு ஊடகங்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி சரியான பிக்சரை கொடுப்பதாக இல்லை என்ற ஒரு மனக்குறை பரவலாக TAMIL மக்களினுடைய நலன்களை பற்றி ஆழமான அக்கறையுடன் மானசீகமாக சிந்திக்கிறவர்கள் மத்தியில் இருக்கிறது.
அதனால் எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, ஜெயராஜனுடைய கட்டுரைகள் தமிழில் வெளிவர வேண்டும் என்று. என்னால் அவர் சிங்கள கூடுதலாக ஆங்கிலம் வாசிக்கிற சிங்களவர்கள் மத்தியில் அவர் கூடுதலான செல்வாக்கை கொண்டவர். அவருக்கு வாசகர்கள் அங்கேதான் கூட, ஆங்கிலத்தில் தான் அவர் கூடுதலாக எழுதுகிறார். தமிழில் அண்மை காலத்தில் எழுதுவதில்லை என்று சொல்லலாம். அதனால் அந்த கருத்துக்கள் TAMIL வாசகர்களின் சென்றடைய வேண்டும் என்ற எனது ஆர்வம்தான் இந்த புத்தகமாக வெளிவருவதற்கான ஒரு முதன்மையான காரணம் என்றும் சொல்லலாம். ஜெயராஜ் அவர்கள் தனது கட்டுரைகளை புத்தகமாக போடுங்கோ, வெளியிடுங்கள் என்று கேட்கவும் இல்லை. என்னுடைய இந்த ஆர்வத்துக்கு அவரும் முதல் ஆரம்பத்தில் அவர் அதுக்கு ஒரு தயக்கத்தை காட்டினார். அவர் அந்த மாதிரி புத்தகங்கள் வெளியிடுவது, அது இந்த மாதிரி வேலைகளிலே அவரோட அக்கறை காட்ட அவர் எழுதி போட்டு இருப்பார். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் அவர் அக்கறை காட்டுவதில்லை. அவர் இந்த பெரிய விளம்பரங்களை பெருசாக விரும்புவதும் இல்லை. அதனால் நான் கேட்ட பொழுது இல்லை இல்லை, அது ஒரு காலத்தின் தேவை, இதை செய்வோம் என்று. அதனால் உங்களுடைய கட்டுரைகளை ஆனால் முதல் ஒரு முயற்சியாக அவருக்கும் சொல்லிவிட்டு நான் அனுரா குமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக வந்த பிறகு டெய்லி மிரர் பத்திரிகையில் அவர் 6 கட்டுரைகள் எழுதினார். பிறகு பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே வரலாற்றில் ஒரு காலம் இல்லாத மாதிரி சிங்களவர்களை பெரும்பான்மையாக கொண்ட ஒரு தேசிய கட்சி TAMIL கட்சிகளை தோற்கடித்து கூடுதலான ஆசனங்களை வடகிழக்கில் பெற்றிருக்கின்ற ஒரு வரலாற்று முக்கியத்துவமான சம்பவம் நடந்தது. அது பற்றியும் ஒரு 3 கட்டுரைகள் எழுதியிருந்தார். அதனால் இந்த 9 கட்டுரைகளையும் தொகுத்து தமிழில் நான் ஏற்கனவே இந்த 9 கட்டுரைகளையும் வீரகேசரி பத்திரிகைக்கு நான் மொழிபெயர்த்து அவர்கள் ஒழுங்காக போடுகிறார்கள். அதுக்காக நான் அந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் குமார் நடேசன் அவர்களுக்கும் பிரதம ஆசிரியர் ஸ்ரீகதன் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜெயராஜ் அவர்களின் சார்பில். அந்த அவர்கள் அதில் வெளிவந்த கட்டுரைகள் அந்த அவற்றை தொகுப்பது என்றால் TAMIL சொற்கொப்பி எங்களிடம் இருப்பதால் அதை ஒரு புத்தகமாக போடுறதிலே எந்த விதமான பிரச்சனையும் இருக்கவில்லை. நான் இதை குமரன் அவர்களை, அதாவது எழுத்தாளர் சேனா பிரபல எழுத்தாளர் காலஞ்சென்ற சேனா கணேசலிங்கம் அவர்களின் மகன், அவர் ஒரு பிரசுரகர்த்தாவாக கொழும்பில் செயற்படுகிறார். அவர் தரமான புத்தகங்களை வெளியிடுவதிலே அவருக்கென்று தனித்துவம் இருக்கிறது. அவரை நான் அணுகினேன். அணுகிய பொழுது அவர் எந்த விதமான தயக்கமின்றி ஏதோ நான் சொல்வதற்காக காத்திருந்தவர் போன்று, நல்ல காரியம், உடனே செய்வோம், உடனே அனுப்புங்கள், உங்களுடைய சாஃப்ட் காப்பிகளை அனுப்புங்கள் என்னிடம் எல்லாம் இருந்ததை நான் உடனே இந்த 9 கட்டுரைகளை மாற்றிவிட்டேன். ஒரு 2 கிழமைக்குள்ளே இதை புத்தகமாக கையில் தந்தார் அவர். இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு இந்த இந்த இது ஒரு முதல் முயற்சி என்றுதான் நான் சொல்கிறேன் ஜெயராஜனுடைய கட்டுரைகளை போடுவதில். அடுத்து அந்த இதுக்கு உடனடியாக இந்த கட்டுரை போட்ட காரணம் இப்பொழுது புதிய ஆட்சி வந்த சூழ்நிலையிலே அனுரா குமார திசாநாயக்கா அவர்களை பற்றிய வாழ்க்கை, அவருடைய ஆரம்பகால வாழ்க்கை, அரசியல் பிரவேசம், அரசியல் எழுச்சி, ஜனாதிபதியாக வந்தவரை அந்த அவருடைய வாழ்க்கையை பற்றியது. மற்றது யாழ்ப்பாண தேர்தல், யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு தேர்தல்களை பற்றியது. அதனால் இது உடனடி ஒரு பொருத்தப்பாடு இருக்கும் என்பதால் இது வாசகர்களிடம் புத்தகங்கள் பெற விரும்புவோரிடம் உடனடியாக சென்றடையக்கூடிய ஒரு சாத்தியத்தை கொண்ட கட்டுரைகள் என்பதனால் தான் இந்த 9 கட்டுரைகளை நாங்கள் தேர்ந்தெடுத்து பிரசுரித்தோம். அது தொடர்பான இந்த நூல் வெளியீட்டு விழா மார்ச் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொழும்பு தமிழ்ச்சங்கத்திலே நடைபெற்றது. அதிலே நான் தான் தலைமை தாங்கினேன். இப்போ கொழும்பு பல்கலைக்கழக சட்டத்துறை பேராசிரியர் சர்வேஸ்வரன், அரசியல் செயற்பாட்டாளரும் சமூக செயற்பாட்டாளரும் சட்டத்தரணியுமான சுபஸ்திகா அருள்லிங்கம் அவர்கள் உரையாற்றினார்கள். முதலில் மூத்த பத்திரிகையாளர் அனந்த் பாலகிருஷ்ணர் தான் வெளியீட்டுரையை, அதாவது ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு நூல் விமர்சன உரை போன்று அமைந்திருந்தது, வெளியீட்டுரையை நிகழ்த்தினார். அதற்கு பிறகு இப்போ இந்த புத்தகங்கள் எல்லாம் இலங்கையிலே புத்தக நிலையங்களில், பெரும் முக்கியமான புத்தக நிலையங்களில் இந்த நூலை பெறக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் கேட்ட இந்த முக்கியத்துவம் என்ற கேள்விக்கு எனது பதில் இவ்வளவுதான்.
இப்பொழுது உண்மையிலேயே ஒரு வர்க்க மாற்றம் இடம்பெற்றிருப்பதாக தற்பொழுது நாங்கள் நினைக்கலாமா என்ற கேள்விக்கு என்ன பதில்?
இல்லை, இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு சம்பந்தமாக அந்த புத்தக நூல் வெளியீட்டு விழாவிலும் கூட ஒரு சர்ச்சை வந்தது. அது ஏற்கனவே ஜெயராஜ் அவர்கள் எனக்கு நான் அவருக்கு சொன்னேன், இந்த 6 கட்டுரைகளும் தனித்தனி கட்டுரைகள், அவை தனித்தனியான தலையங்கங்களை கொண்டவை. அவற்றை கொண்டு எடுத்து புத்தகத்தின் தலைப்பாக போடுவது பொருத்தமானது அல்ல. நாங்கள் ஒரு ஜெனரலான ஒரு கருத்தை அடிப்படையாக கொண்டு தலைப்பிடுவோம் என்று சொன்னேன். அவர் என்ன போட போகிறீர்கள் என்று சொன்னார். அவரை பொறுத்தவரை அவர் எனக்கு கடைசியாக சொன்னது அனுரா குமார திசாநாயக்காவின் அரசியல் வாழ்க்கை வாழ்வும் அரசியல் எழுச்சியும் என்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும் என்று. ஆனால் நாங்கள் அவர் அதை சரியாக எங்களுக்கு சொல்ல முன்னரே நாங்கள் இந்த புத்தகத்தை அச்சடித்து விட்டோம். அதனால் ஒரு பிரச்சனை இருக்கிறது. அவர் ஆரம்பத்தில் சொன்னார், நான் எந்த விதமான பெண்கள் அரசியல் அதிகாரத்தின் வர்க்க மாற்றம் என்று தலைப்பு போடுகின்ற பொழுது வாசகர்களிடம் மத்தியில் தனக்கு பரிச்சயமான வாசகர்கள் குறிப்பாக அவர்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். ஒரு வர்க்க அடிப்படையிலே ஒரு சயின்டிபிக்காக அதை ஜெயராஜ் ஆராய்ந்திருக்கிறார் போல் இந்த புதிய ஆட்சி மாற்றத்தை என்று எதிர்பார்ப்பார்கள். இது நீங்கள் நான் அப்படி எதுவும் செய்யவில்லையே, வாழ்க்கை வரலாறு இந்த சில அரசியல் நிகழ்வுகளை தொகுத்து தானே செய்திருக்கிறேன், அதனால் எனக்கு சில சௌகரியத்தை தரக்கூடும் என்று அவர் சொன்னார். அதனால் நாங்கள் சொன்னோம், இது ஒரு பொதுவாக போட வேண்டும். அத்துடன் அனுரா குமார திசாநாயக்கா ஒரு எளிமையான பின்புலத்திலிருந்து ஜனாதிபதியாக வந்திருக்கிறார் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாரம்பரியமான அரசியல் அதிகார வர்க்கத்தை சாராத ஒருவர், அதுவும் மிகவும் ஒரு இடதுசாரி இயக்கத்தை, அதாவது 2 தடவைகள் ஆயுத கிளர்ச்சி செய்து அதிகாரத்தை கைப்பற்றி தோல்வி கண்ட ஒரு இடதுசாரி இயக்கத்தை சேர்ந்த தலைவர், குடும்ப ஒரு எளிமையான குடும்ப பின்புலம், வர ஒரு ஆரம்ப காலத்திலே அரசியல் அதிகாரத்துக்கு வருவது குறித்து கனவு கூட கண்டிருக்க முடியாத ஒரு குடும்ப பின்னணியை கொண்ட ஒருவர் ஜனாதிபதியாக வந்திருக்கிறார் என்ற முறையிலே நாங்கள் அந்த தலைப்பை போடுகிறோம் என்று சொன்னால் அதுக்கு எனக்கு
ஆனால் என்ன விஷயம் என்றா மிஸ்டர் தனபாலசிங்கம், இப்ப இப்படி நாங்கள் அல்லது இலங்கை மக்கள் ஒரு இடதுசாரி இயக்க தலைவர் வந்துட்டார், எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்ற ஒரு மன நிம்மதி கொள்ளக்கூடியதாக இருக்கிறதா அவருடைய அரசியல் செயல்பாடு இந்த 6 மாசத்துல?
இல்லை, இந்த 6 மாத அரசியலை பார்க்கும் பொழுது அவர்கள் பொறுப்பேற்க வேண்டியிருந்த நாடு பல்வேறு நெருக்கடிகளினால், பெருவாரியா நெருக்கடிகளினால் சூழ்ந்ததாக இருக்கிறது. அவர்களிடம் முதல் முறையாக எடுத்த எடுப்பிலேயே பிரச்சனைகளுக்கான தீர்வை எதிர்பார்ப்பது விவேகமானது அல்ல. அது அவர்கள் பொறுத்து நாங்கள் நேர்மையாக நடந்து கொள்வதாகவும் கூட அது அமையாது. ஆனால் அவர்கள் நடைமுறை சாத்தியமான தன்மைகள் எல்லாவற்றையும் பற்றி சிந்திக்காமல் பெருவாரியான வாக்குறுதிகளை அளித்திருக்கிறார்கள். கடந்த முன்னைய ஆட்சியாளர்கள் செய்த ஊழல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், முறைகேடுகள், குடும்ப ஆட்சி என்று பல்வேறான சீரழிவுகளுக்கு, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறையின் சீர்கேடுகள் என்று பல்வேறு விதமான நெருக்கடிக்குள்ளாக வந்த மக்கள் அரகலய போராட்டத்துக்கு 3 வருடத்துக்கு முன்னரான அரகலய போராட்டத்துக்கு பின்னர் ஒரு ஆட்சியாளரை நாட்டை விட்டு விரட்டி ராஜபக்சாக்களின் ஆட்சியை முடிவு கொண்டு வந்து ஒரு 2 வருடங்களில் நடந்த தேர்தலிலே இடதுசாரி அரசியலை, அதிலே குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அரகலய போராட்டத்தை நடத்திய போது மக்கள் அதற்கு ஆதரவு அளித்தார்கள். ஆனால் அந்த போராட்டத்தின் முன்னரங்கத்தில் நின்று படையினரின் பலவிதமான கெடுபிடிகளுக்கு அடக்குமுறைக்கும் உள்ளானவர்கள் தேர்தலில் கடந்த பாராளுமன்ற தேர்தல் என்ற போது மக்கள் அவர்களை ஆதரிக்கவில்லை. அந்த இடத்தில் தான் இந்த மக்கள் போராட்டத்தை யார் சரியாக பயன்படுத்தினார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க மக்கள் மத்தியிலே அந்த அரகலய போராட்டத்தின் பின்னர் ஏற்பட்ட சிந்தனை மாற்றங்கள், எண்ணப்போக்குகளை சரியான முறையில் பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அதேவேளை பல்வேறு விதமான வாக்குறுதிகளையும், ஆனால் மக்கள் பொருளாதார நெருக்கடியிலே உடனடியாக ஒரு கணிசமான தணிவை, தளர்வை ஏற்படுத்தி இருந்தால் அரசாங்கத்தின் மீது இன்னும் கூடுதலான நம்பிக்கை வந்திருக்கும். அதை வாக்களித்த மக்கள் வரலாற்றிலேயே விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் மூலமாக நேரடியாக 2/3 பெரும்பான்மைக்கும் கூடுதலாக 125 ஆசனங்களை பாராளுமன்றத்தில் 159 ஆசனங்களை பெற்று ஒரு வரலாற்று வெற்றியை கொடுத்த மக்கள் அதில் பல எதிர்பார்ப்புகளை அரசாங்கத்தால் கொண்டிருக்கார்கள். அந்த எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற முறையில் செயற்பட முடியாததற்கு காரணம் தனியவே அனுரகுமார திசாநாயக்காவோ தேசிய மக்கள் சொல்லக்கூடாது அல்ல. அவர்கள் பொறுப்பேற்ற நாட்டை, அவர்களுக்கு இந்த நாட்டை கையளித்தவர்கள் செய்த அடாவடித்தனங்கள், முறைகேடுகள், தவறான ஆட்சி முறையின் விளைவாக நாடு இந்த சீர்கெட்ட நிலையில் இருக்கிறது. உடனடியாக அவர்கள் அதை தீர்க்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. நான் முதல் சொன்னது போன்று அது ஒரு நேர்மையானது, விவேகமானது அல்ல. ஆனால் சில செய்யக்கூடிய காரியங்களை, குறிப்பாக பொருளாதார பிரச்சனையிலே மக்கள் இடர்பாடுகளை அனுபவிக்கிறார்கள். அந்த இடர்பாடுகளில் தணிவை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் பதிலாக அரிசி தொடக்கம் உப்பு வரை சகல விதமான பொருட்களும் ஏறி இருக்கிறது. இன்று சாதாரண மக்களினால் அரிசியை கூட தேங்காயை கூட விடுவதிலே பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதெல்லாத்தையும் பார்க்கும் பொழுது அவர்கள் பொருளாதார இதிலே மக்கள் உடனடியாக எதிர்பார்த்த தணிவை கொண்டு வரவில்லை. அது ஒரு அதிருப்திக்குரியது.
இல்ல, அதுக்கு என்ன காரணம்? ஒன்று வந்து சரி, IMF உடனான இந்த உடன்படிக்கை, IMF உடைய நிபந்தனைகள், வரிகள், சம்பள உயர்வு தொடர்பான பிரச்சனை, மற்றது மானியங்களை வெட்ட வேணும் என்ற பிரச்சனை, இதெல்லாம் இருக்கிறது. ஆனால் ஏனையவர்களால், உதாரணத்துக்கு சொல்லுவோமே, ரணில் விக்ரமசிங்கவினால் கையாள முடிந்ததை ஏன் அனுரகுமார திசநாயக்காவினால் கையாள முடியவில்லை என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கிறது.
இல்லை, ரணில் விக்ரமசிங்க என்னத்தை கையாண்டார், இவர் என்னத்தை கையாளவில்லை என்றது ஒரு பிரச்சனை இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க வரிகளை கூட்டி சர்வதேச நாணய நிதியத்தின் சிபாரிசுகள் நிபந்தனைகளின் பிரகாரம் அதை தவிர வேறு மார்க்கம் இல்லை என்று வெளிப்படையாகவே சொன்னார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா பொறுத்தவரை அந்த நிபந்தனைகளிலே முக்கியமான மாற்றங்களை மக்களுக்கு சுமைகளை வரிச்சுமைகளை தணிக்கக்கூடிய மாற்றங்களை செய்வதில் கவனம் செலுத்துவோம் என்றுதான் தேர்தல் காரங்கள் பிரசார காரங்களில் கூறினார்கள். அதையெல்லாம் செய்ய முடியாத நிலையில் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கையைத்தான் என்று பின்பற்ற வேண்டியிருக்கிறது. ஒரு ஒரு விசித்திரமான விடயம் என்னவென்றால், ஒரு கிட்டத்தட்ட ஒரு சோசியலிச பின்னணியை, சோசியலிச சிந்தனை பின்னணியை கொண்ட ஒரு இடதுசாரி கட்சி இனிமே இல்லை என்ற ஒரு தீவிர வலதுசாரி, அவர் ஒரு மிதவாத போகக்கூடிய வலதுசாரின்னு சொன்னாலும் அவர் அந்த பெரிய ஒரு தரகு முதலாளித்துவத்தினுடைய பிரதிநிதி தான் ரணில் விக்ரமசிங்க. அவருடைய கொள்கைகளை பின்பற்ற வேண்டிய துரதிருஷ்டவசமான நிலை, அரசியல் நிலையிலே இன்று அனுரா குமார திசாநாயக்காவும் அவரது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கிறது. இந்த நிலையிலேயே சர்வதேச நாணய நிதியத்தின் மூலமாக, அவர்களுடைய நிபந்தனைகளை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக இந்த நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து முற்றுமுழுதாக மீள முடியுமா என்ற ஒரு கேள்வி ஒருபுறம் இருக்க, இவர்கள் தேசிய மக்கள் சக்தியினர் தங்களது கொள்கைகளை எப்ப என்றைக்கு நடைமுறைப்படுத்த போகிறார்கள்? இந்த 5 வருடங்களிலே அவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று யாரும் எதிர்பார்க்க முடியாது என்றால் 4 வருடங்களுக்கு ரணில் விக்ரமசிங்கே தொடங்கி வைத்தது, அவரும் இருந்த 2 வருடம் காலம் உட்பட இன்னும் 2 வருஷத்துக்கு நடைமுறையில் இருக்க போகிறது. அந்த நிபந்தனைகள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், அந்த நிபந்தனைகளின் விளைவாக அரசாங்க வருவாயை கூட்டுவதற்காக வரும் வரிகளை சுமத்துவது என்று அந்த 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 வரிகளை சுமத்துவதிலே குறிப்பிடத்தக்க தனிவதையும் காண முடியவில்லை, மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இது வந்து நான் முதலே சொன்னது போன்று, இன்று அவர்கள் என்னதான் மக்களுக்கு வாக்குறுதியை கொடுத்தாலும் அவர்கள் பொறுப்பேற்ற அரசாங்கம், அவருக்கு அரசாங்கத்தை கையளித்தவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் தான் அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் இவர்களும் கூட தாங்கள் ஒரு பல்வேறு விடயங்களை, தனியாக பொருளாதாரத்தை மாத்திரமல்ல, இனப்பிரச்சனை என்றதும் கூட காலங்காலமாக இந்த நாட்டை வாட்டி வதைத்து சின்ன பின்னமாக்கி கொண்டு ஒரு பிரச்சனை. TAMIL பேசும் மக்களினுடைய நியாயபூர்வமான அபிலாஷைகள் அதை தீர்ப்பது பற்றிய அவற்றிலே எந்த விதமான சிந்தனை போக்கையும் காட்டவில்லை. அவர்கள் சொல்லுகின்ற புதிய கலாச்சாரம் என்பது, முறைமை மாற்றத்தை விடுவோம், புதிய கலாச்சாரம் என்பது நிச்சயமாக சிறுபான்மை மக்களினுடைய அரசியல் அபிலாஷைகள் தொடர்பில் அல்லது தேசிய இன பிரச்சனைக்கு நியாயபூர்வமான தீர்வை, அதாவது 30 வருட கால உள்நாட்டு போரை வழிவகுத்த தேசிய இன பிரச்சனைக்கு போர் முடிவடைந்து 15 வருடங்களுக்கு பின்னரும் கூட பழைய பாரம்பரிய கட்சிகள் எல்லாத்தையும் மக்கள் நிராகரித்த நிலையில் புதிதாக வந்த அரசாங்கம், ஜனாதிபதி அனுராவின் அரசாங்கம், ஒரு அந்த அவர்கள் கூட அந்த இன பிரச்சனையில சிந்தனை மாற்றத்தை காட்டவில்லை. அவர்கள் இப்ப ஜெனீவாவிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் பேசும் பொழுது அந்த இறுதிக்கால போர்க்காலகட்டத்திலே இருந்த உரிமை மீறல்களுக்கான பொறுப்பு கூறல் விடயத்திலே பழைய அரசாங்கங்கள் சொன்னதையே சொல்கிறார்கள். அவர்கள் சொன்னதை செய்வதற்காக இவர்களை மக்கள் இருக்கவில்லை. எங்களை இலங்கை நிலவரங்களை பொறுத்து சரியாக பார்ப்பவர்களுக்கு அக்கௌண்டபிலிட்டி, அதாவது படையினருக்கு எதிராக உரிமைகளை மீறிய படையினருக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் JVP எல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது, எதிர்பார்க்க முடியாது. என்றால் ராஜபக்சவை போரை தீவிரமாக முன்னெடுக்குமாறு தூண்டியவர்கள் தாங்கள் என்று கூட ஒரு காலத்திலே JVPயின் தலைவர்கள் பலர் பெருமை கொண்டாடினார்கள். அதனால் அவர்கள் இந்த மாதிரியான அடிப்படை பிரச்சனைகளிலே, முக்கியமான பிரச்சனைகளிலே, சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்த பிரச்சனைகளிலே பழைய ஆட்சியாளர்களுடைய சிந்தனையிலே இருக்கிறார்கள். இன பிரச்சனை தீர்வு 13வது பற்றி கூட அனுரா குமார திசாநாயக்கா பேசுவதற்கு தயங்குகிறார்.
மிக நன்றி மிஸ்டர் தனபாலசிங்கம். பல விடயங்கள் நாம் பேசினோம். அதோடு ஜெயராஜ் அவர்களுடைய நூல் தொடர்பான நீங்கள் மொழிபெயர்த்த நூல் தொடர்பாகவும் பேசினோம். மிக நன்றி. மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.